முருகன் உங்களை பார்க்க வேண்டுமா? அப்போ இதை செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் முருகப்பெருமானின் அருளை பெற, அவர் பார்வையை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியது. நாம் எல்லோரும் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சோதனைகள், குழப்பங்கள் என ஏராளமானதை எதிர்கொள்கிறோம். அந்த நேரங்களில் நமக்கு தேவை ஒரு தெய்வீக வழிகாட்டுதல். முருகன் அதற்கான சிறந்த தீர்வாக இருக்கிறார். முருகன் என்றால் யார் தெரியுமா? அவர் சக்தியின் வெளிப்பாடாகவும், ஞானத்தின் நாயகராகவும், தேவர்கள் அனைவருக்கும் தலைவராகவும், சூரசம்ஹாரம் செய்த வீர தெய்வமாகவும் வாழ்கின்றார். இவர் நமக்கு எதையும் கொடுக்க தயாராக உள்ளவர். ஆனால் நம்மிடமிருந்து சில நேர்மையான முயற்சிகளை எதிர்பார்க்கின்றார். அப்போ முருகன் உங்களை பார்க்க வேண்டுமா? அப்போ இதை செய்யுங்கள். 1. கந்த சஷ்டி கவசம் தினமும் படியுங்கள். முருகனை நினைத்து தினமும் காலை வேளையில் கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய பூஜை செய்வது அவசியம். கந்த சஷ்டி கவசம் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் போல. அதை பக்தியுடன், அன்புடன், மனதார உச்சரிப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் ஆற்றல் உருவாகும். வேலுந்தி வில்லாக வேணா மணியாரே வேதக்குருவாக விளங்கும் குமரனே. இரண்டாவது, வெறும் வயிற்றில் விரதம் இருந்தால் பலன் அதிகம். முருகன் விரதங்களை மிகவும் விரும்புகிறார். சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற தினங்களில் உண்மையான நோன்பு மேற்கொண்டு ஒரு வெறும் வயிற்றில் முருகனை பூஜிக்கும் போது அவர் பார்வை நிச்சயமாக விழும். மூன்றாம் அறுவடை பழனி, திருச்செந்தூர் போன்ற முருகன் ஆலயங்களுக்கு சென்றிடுங்கள். சில சமயங்களில் நாம் வீட்டிலேயே வழிபாடு செய்கிறோம். ஆனால் முருகன் சில சிறப்பு தலங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவில் இருக்கிறார். பழனி தவம் செய்கிற முருகன், திருச்செந்தூர் சூரனை வென்ற முருகன், சுவாமிமலை ஞானம் வழங்கிய முருகன். இத்தலங்களுக்கு பயணம் செய்து நேரில் தரிசனம் செய்தால் அது ஒரு மாபெரும் அனுபவம். நான்காவது, அறுசுவை தவிர்த்து அறுசுவை உணர்வு. முருகன் என்றால் அறுவை. ஆறுபடை வீடுகள், ஆறு முகங்கள், ஆறு சக்திகள். நாம் வாழ்க்கையில் ஆறு சுவைகளை குறைத்து மனக்குவிப்புடன் வாழ்க்கையை வாழ்ந்தால் நம்மில் ஒரு தெய்வீக ஒழுக்கம் பிறக்கிறது. ஐந்தாவது, வேல் என்றால் வல்லமை. உங்கள் உள்ளத்தில் ஒளியாக வேண்டும் என்றால் வேல் என்பது முருகனின் சக்தி. அது வெறும் ஆயுதம் அல்ல. அது அறிவின், செயலின், சுத்தத்தின் சின்னம். உங்கள் வீட்டில் ஒரு சிறிய வெள்ளி வேலை வைத்து தினமும் பூஜையுடன் வழிபடுங்கள். ஒவ்வொரு நாள் உங்கள் உள்ளத்தில் வேல் போன்ற ஒளி வீசும். ஆறாவது, நல்ல மனநிலை, சுத்தமான உணர்வு. முருகன் மிகவும் சுத்தமான தெய்வம். நீங்கள் கோபம், பொறாமை, சோகம், காமம் போன்ற உணர்வுகளை விட்டுவிட்டு பாசமும் அன்பும் கொண்ட மன